நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒழுக்கமுடைமை அதிகாரம் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த அதிகாரம் எங்கே இருக்குது அப்படின்னா பழைய புத்தகத்தில் ரெண்டு இடத்துல இருக்குது. முதல்ல எங்கே இருக்குது அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பன்னெண்டாம் தமிழ் பழைய புத்தகத்தில் உள்ள தமிழில் பொறையுடைமை திருக்குறளில் இரண்டாவதாக கொடுத்துருப்பாங்க. பொறையுடைமை அதிகாரம் முப்பத்தி ஒம்போதாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்ததாக நைன்த்துலேயும் இருக்குது. நைன்த்துலேயும் ஃபஸ்ட் டேர்மில் இந்த திருக்குறள் அப்படிங்கிற அதிகாரம் இருக்குது. நம்ம நைன்த்து ஃபஸ்ட் டேர்மில் உள்ளதை பார்க்கலாம். ஸோ ரெண்டு இடத்துல இருக்குது. நமக்கு வந்து ஃபஸ்ட் டேர்மில் உள்ளதை பார்க்கலாம். பொறையுடைமை, பொறையுடைமைங்கிறது ஒழுக்கமுடைமை மாதிரி அறம் அப்படிங்கிற பிரிவில் இல்லறவியல். அறத்தில் நான்கு இயல்கள் உண்டு. அதில் இல்லறவியலில் தான் இந்த ரெண்டு அதிகாரங்கள் வருது. ஒழுக்கமுடைமைங்கிறதும் அதுதான், பொறையுடைமையும் அந்த அதிகாரத்தில் தான் வருது, அந்த இயலில் தான் வருது. பொறையுடைமை அப்படின்னா என்ன அப்படின்னா பொறுமை. பொறை அப்படிங்கிறது பொறுமை அப்படின்னு அர்த்தம். பொறாமை அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா அழுக்காறு அப்படின்னா தான் தமிழில் பொறாமை. பொறை அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல். உடைமைன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அது உடையவங்களாக இருக்கிறது. அப்போ யார் பொறுமையாக இருக்கிறாங்களோ அவங்கள அவங்கள்ட்ட பொறையுடைமை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ பிறர் செய்யக்கூடிய துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல், அதுதான் அந்த அந்த அதிகாரத்துடைய பொருள். முதல் குறள் பார்க்கலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. முதல்ல என்ன கொடுத்துட்டாங்க? அகழ்வாரை தாங்கக்கூடிய நிலம். அகழ்வார் அகழ்வாராய்ச்சி சொல்லுவோம் அப்படி தானே. அகழ்வாராய்ச்சி அப்படின்னா நிலத்தை தோண்டி அகழ்வாராய்ச்சி பண்ணுவாங்க. அப்படி அகழ்வார் அப்படின்னா நிலத்தை நிலத்தை என்ன செய்கிறாங்க? தோன்றவங்க. அந்த நிலத்தை தோன்றவங்களை என்ன செய்யும்? நிலம் தாங்கி கொண்டு இருக்கும். அவங்கள வந்து கீழே இழுத்துக்காது. நிலத்தை தன்னையே தோண்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களே வந்து என்ன செய்கிறோம்? அந்த நிலம் தாங்கிக்கிட்டு இருக்கு. அதை மாதிரி போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தம்மை இகழ்பவர் என்ன செய்யணும் அப்படின்னா பொறுத்து கொள்வது தான் தலை சிறந்த பண்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். யார் மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த நிலம் மாதிரி இருக்கணுமா. நிலம் தன்னை த தன்னையே தோன்றவங்களை தாங்கிக்கிட்டு நிற்கிது. அதே மாதிரி நம்மளை இகழ்புறவங்களை நம்ம என்ன செய்யணும்? பொறுத்துக்கிறது தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். எதை தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்பவரை பொறுத்துக்கிறத சொல்கிறார். யாரை மாதிரி இருக்கணும்? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இருக்கணும். அடுத்ததாக அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவர் அப்படின்னு அர்த்தம். இகழ்வார்னா இழிவுபடுத்துவாங்க, நம்மளை கேவலமாக நினைக்கிறவங்க, கேவலமான வார்த்தைகள் பேசுகிறவங்க. தலை அப்படின்னா சிறந்த பண்பு. பொறுத்தல், தல் அல் அம்மை அப்படிங்கிறதெல்லாம் வந்துச்சுன்னா தொழில் பெயர். பொறுத்தல் அப்படிங்கிறது ஒரு தொழில், தொழில் பெயர், ஒரு தொழிலை குறிக்கிறது. அகழ்வார், இகழ்வார் இதெல்லாம் என்னது? வினையால் அணையும் பெயர். அவர் யாருன்னு தெரியாது. அப்போ அவ அகழ்றது அப்படிங்கிறது அது செய்யக்கூடிய வினை வினை. இகழ்கிற இகழ் அப்படிங்கிறது ஒரு ஒரு செய்யக்கூடிய ஒரு வினை. அகழ்ங்கிறது தோன்றது. அப்போ தோண்டுபவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? தோன்றதை தான், தோண்டக்கூடிய ஆளை தான் குறிக்குது. ஆனால் தோண்டக்கூடிய வினை என்ன செய்யுது? வினையால் அந்த பேரை என்ன செஞ்சிருது? அணையுது. அவர் பேர் நமக்கு தெரியாது. அகழ்ந்ததுனால அவர் அகழ்வார்னு சொல்கிறோம். இகழ்றதுனால இவர் இகழ்வார்னு சொல்கிறோம். அதனால் வினையால் என்ன செய்யும்? வினையால் அணையும் பெயர். அவருடைய பேர் நமக்கு தெரியாது. அவருடைய அவர் என்ன செஞ்சார்னு தெரியாது. அவர் செய்யக்கூடிய செயல் மூலமாக தான் நம்ம நமக்கு அவர் பழக்கமாகிறார். அதுதான்.
அடுத்ததாக பகுபதல் உறுப்புகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அகழ்வாரை பிரிக்கிற முறை என்ன? அகழ் இவ்வு கூட்டல் ஆர். அகழ் அப்படிங்கிறது பகுதி கட்டளை வாக்கியமாக வரும். ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. இவ் அப்படிங்கிறது எதிர்கால இடைநிலை இனிமைதான் அப்படிங்கிறது. ரெண்டாவது இதில் ஓமை அணி, ஓமை அணி கொடுத்துருக்காங்க. என்ன அணிங்கிறத கேட்பாங்க. ஏன்னா இங்கே போல அப்படிங்கிறது ஓமை ஒரு வாக்கியமாகவும் ஓமேயம் ஒரு வாக்கியமாக வந்து இடையில போல அப்படி போன்ற ஓமுறுப்பு வந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம்? ஓமை அணி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனின் மன்று. பொறுத்தல் இறப்பினை, இறப்பினைங்கிறது இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிறர் செய்த துன்பம். பிறர் செய்த துன்பத்தை பொறுக்கிறது நல்ல விஷயம், அது நல்ல விஷயம். என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று, அதை மறந்துறது அதை விட சிறப்பு. ஒரு ஒருத்தன் செய்யக்கூடிய தப்பை நம்ம வந்து பொறுத்துக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஆனால் பொறுத்துக்கிறதை தாண்டி அவன் செய்கிறத மன்னிச்சு மறந்து விட்டு விடுறது அதை விட சிறப்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஸோ பொறுத்தல் நமக்கு தெரியும். பொறுத்தல், மறத்தல், தல்னு வந்துட்டுனாலே அது என்னது? தொழில் பெயர். நன்று குறிப்பால் ஒரு வினைய வினைமுற்றை உணர்த்துது, நன்று, அவ்வளோதான். அதனால் அதை குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இறப்புங்கிறது இங்கே பிறர் செய்யக்கூடிய துன்பம். பொறுத்தல்னா பொறுத்துக்கொள்ளுதல் நமக்கு நமக்கு தெரியும். மறத்தல், மறத்தல்ங்கிறது எப்படி பிரிப்போம்? மரக்குடல் இத்து கூட்டல் தல். மர அப்படிங்கிறது என்னது? பகுதி. இத்துங்கிற சந்தி. இது எந்த காலத்தையும் காட்டாது. மறத்தல்ங்கிறது நிகழ்காலமாக இறந்த காலமாக எதிர்காலமாக அப்படிங்கிறது தெரியாது. தல் அப்படிங்கிறது தொழில் பெயர் விகுதி. அடுத்து மூன்றாவது குறள், இன்மையுள் இன்மை விருந்து ஓராள் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. ரெண்டு விஷயங்களை இங்கே வள்ளுவர் சொல்கிறார். இன்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வறுமை. அப்போது இன்மையுள் இன்மை, அப்போ வறுமையிலே மிக கொடிய வறுமை அப்படின்னா என்ன அப்படின்னா விருந்து ஓராள், விருந்தினரை ஓராள் அப்படிங்கிறது என்ன? ஓராள்ங்கிறது தவிர்க்கிறது, தவிர்க்கிறார் அப்படின்னு பொருள், அவாய்ட் பண்ணுறது. அப்போ விருந்து விருந்தினரை வரக்கூடாது, அவங்க வரவே கூடாது அப்படின்னு எண்ணக்கூடியது தான் வறுமையிலே கொடுமை, கொடுமையான வறுமை அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி வன்மை, வன்மை இந்த ரெண்டு சுழின்னு வந்துச்சுன்னா வலிமை அப்படிங்கிற பொருள். மூணு சுழி இன் வந்துச்சுன்னா கொடை. வன்மை அப்படின்னா கொடை அப்படிங்கிற பொருள் வரும். வள்ளல் தன்மை, கொடை அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ இதெல்லாம் கேட்பாங்க, ஏன்னா மற்ற இலக்கணத்தில் கேட்குறது வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு சுழி வன் அப்படின்னா வலிமை. அப்போ வலிமையில் வலிமை என்னென்னா மடவார் அப்படின்னா மடவார்னா பெண்கள்ங்கிற பொருளையும் வரும், அறிவில்லாதவங்கிற பொருளையும் வரும். ஸோ பொறை. அப்போ இந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்கிறார்? மடவாருங்கிறது யாரை குறிப்பிடுறாரு? அறிவற்றவர்களை குறிப்பிடுறாரு. வலிமையில் வலிமையில பெரிய வலிமை என்ன? அந்த அறிவிலிகள் செய்யக்கூடிய தப்பை பொறுத்துக்கிறது தான். ரெண்டு விஷயம் சொல்கிறார். ஒன்று வந்து இதையும் இதையும் கம்பேர் பண்ணுறாரு. ஆனால் இங்கே வந்து என்ன எடுத்துக்காட்டு இது என்ன சொல்கிறாரு? இப்போ இவ விருந்தினரை வரவேற்க முடியாமல் இருக்கிறது தான் வறுமையில் மிகப்பெரிய வறுமை அப்படின்னு சொல்கிறாரு. அதை எது கூட ஒப்பிடுறாரு அப்படின்னா வலிமையில் வலிமை என்ன அப்படின்னா அந்த நமக்கு வரக்கூடிய அறிவிலிகள் செய்யக்கூடிய தவிர பொறுத்துக்கிறது அப்படிங்கிறார். இந்த இடத்துல வந்து அதை அதை போல் அப்படிங்கிற இது வந்து என்ன செஞ்சுருக்கு, மறைஞ்சு வந்திருக்கு. இதை மாதிரி தான் விருந்தினர் வர உபசரிக்க முடியாமல் இருக்கிறது வறுமையில் வறுமை. அதை மாதிரி வலிமையில் வலிமை வந்து அறிவிலிகள் செய்யக்கூடிய தப்பை பொறுத்துக்கிறது அப்படி. அப்போது அந்த அந்த ஓமை ஓமை வந்து மறைஞ்சு வந்திருக்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோம், எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னு சொல்கிறோம். விருந்து அப்படிங்கிறது பண்பாகு பெயர். விருந்து அப்படிங்கிறது பண்பாகு பெயர். ஓரால் ஓரால் பொறை அப்படிங்கிறதெல்லாம் என்னது, தொழில் பெயர்கள். இன்மை அப்படிங்கிற பொருள் என்ன அப்படின்னா வறுமை. ஓரால் அப்படிங்கிறத தவிர்க்கிறது, தவிர்க்கிறது ஒரு விஷயத்தை. மடவார் அப்படின்னா இந்த இடத்துல அறிவற்றவர்கள் அப்படிங்கிற பொருள். அடுத்து அடுத்த குறள், நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நிறை நிறை அப்படின்னா சால்பு, சான்ற சான்றாண்மைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பண்பு ஒரு நல்ல பண்பு. நல்ல பண்புகள் உட உடையவராக இருக்கணும், நம்ம விட்டு நீங்காமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுனா என்ன செய்யணுமா, பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பொறையுடைமையை போற்றி பாதுகாக்கணும். நல்ல பண்புகள் நம்மளை விட்டு நீங்காமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா என்ன, அப்படி நினச்சா என்ன செய்யணும், பொறுமையை கையாளணும். அதுதான் முக்கியம். நல்ல பண்பு நம்மகிட்ட இருக்கணும்னா முதல்ல பொறுமை இருக்கணும். பொறுமையை போற்றி போற்றி நம்ம பாதுகாத்து வச்சுக்கிட்டோம்னா எல்லா பண்புகளும் ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்போ நிறைங்கிறது சால்பு. நீங்காமை, நீங்காமை அப்படிங்கிறது எதிர்மறை. நீங்குதல், நீங்குதல் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை விட்டு போகிறது. அப்போ நீங்காமைனா அதற்கு அதற்கு எதிர்மறையான ஒரு விஷயம். எதிர்மறையான ஐ அந்த மை அப்படின்னு வந்துச்சுன்னா தொழில் பெயர். போற்றி, போற்றி அப்படிங்கிறது இங்கே என்ன வினையெச்சம். ஏன்னா போற்றி ஒழுகப்படும் அப்படின்னா இங்கே ஒழுகல் அப்படிங்கிறது என்ன வரும், ஒரு வினைமுற்று. ஒழுகப்படும் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. வினைமுற்று வந்து ஒரு எச்சத்தை கொண்டு முடிஞ்சதுன்னா அதை என்ன சொல்கிறோம், வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். போற்றி பெரும்பாலும் ஈ உ அப்படின்னு முடிகிறது தான் என்னது வினையெச்சமாக வரும். இது எல்லாமே பொறுமையோட சிறப்பை சொல்லியாச்சு. அடுத்து பொறுமையாக இருக்கவங்கள பற்றி. பொறுமையாக இருக்கவங்க ஒருத்தார், ஒருத்தார்னா தன்னை என்ன செய்கிறாங்க, தப்பு செஞ்சவங்கள தண்டிச்சிருவாங்க. அவங்கள ஒன்றாக வையாரே, ஒன்றுனா ஒரு பொருளாக, அவங்க ஒரு பொருட்டாக வந்து மதிக்க மாட்டாங்க. வைப்பர் யாரை, பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. பொறுத்தவங்களை மனசுக்குள்ளே என்ன செய்வாங்க, பொண்ணை போல் பொதிஞ்சு வச்சுக்கிடுவாங்களா யார், சான்றோர். இதுதான் வள்ளுவர் சொல்கிறாரு. ரெண்டு விஷயம், அவன் பொறுத்தவனையும் பொறுக்காதவனையும் அதுக்குள்ளே வித்தியாசத்தை சொல்கிறார். பொறுத்தவங்களை சான்றோர் என்ன செய்வாங்கன்னா, பொறுத்தவங்களை என்ன செய்வாங்கன்னா மனசுக்குள்ளே பொண்ணை போல் பொதிஞ்சு வச்சுக்கிடுவாங்களாம். பொன் மாதிரி தங்கம், அவன் தங்கம் அப்படின்னு பொதிஞ்சு வச்சுக்குவாங்களாம். ஆனால் ஒருத்தவன் தனக்கு தீங்கு செஞ்சவனை தண்டிச்சவனை இவன் அவனை வந்து ஒரு பொருளாகவே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ஒருத்தார் அப்படின்னா தண்டித்தவர், ஒன்றாக ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பார், மனசுக்குள் வச்சுக்கொள்வார். ஒருத்தார் அப்படிங்கிறது ஒருத்தார் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். ஒருத்தவர், ஒருத்தார், அந்த அந்த செயல் தான் நமக்கு முன்னாடி நிற்கிது, அதனால் வினையால் அணையும் பெயர். பொதிந்து ஊ அப்படின்னு முடிஞ்சால் வினையேற்றம். வைப்பர், வை கூட்டல் இப் கூட்டல் இப் கூட்டல் அர், அருங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி தான் பெரும்பாலும் வரும். வைங்கிறது பகுதி, இப்பு சந்தி. வைப்பர் ஏற்கனவே அது நடந்த காலம் அப்படி தானே, இல்லை இல்லை இனிமே தான் வைப்பர் வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இனி அவங்க பொதி பொன் போல் பொதிஞ்சு வச்சுக்கிடுவாங்க அப்படின்னா இனிமேல் நடக்க போகிற விஷயம். அப்போ எதிர்கால இடைநிலை. இப்போ இவ்வு ரெண்டு என்னது, எதிர்கால இடைநிலை.
அடுத்து ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். ஒருத்தவருக்கும் ஒரு க அந்த ஒருத்தவர்னா தண்டிக்கிறவர், அதாவது பொறுமையை இழந்தவர், இங்கே பொறுமையானவர், இவங்க ரெண்டு பேருக்கு உள்ள விஷயம் என்ன? திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறார். அந்த தீங்கு செஞ்சவனை தண்டிச்ச உடனே அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அது அந்த ஒரு நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் பொறுத்தவங்களுக்கு இந்த உலகம் அழியும் வரைக்கும் என்ன செய்யும்? அவங்களுடைய புகழ் கடைசி வரைக்கும் நிலைச்சி நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு வித்தியாசத்தை வள்ளுவர் சொல்கிறார். பொறுத்தவனுக்கு அவ கடைசி வரைக்கும் புகழ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒருத்தன் செஞ்ச தீங்கை தண்டிச்சவனுக்கு அன்னைக்கு மட்டும் அது அது அந்த கதை அன்னையோட முடிஞ்சிடும், அது யாருக்கும் தெரிய போகிறதில்ல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறார். பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை அப்படின்னு அர்த்தம். ஒருத்தார் பொறுத்தார் இப்படிலாம் வந்துச்சுன்னா வினையால் அணையும் பெயர். ஒருத்தார் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆர், ஒருங்கிறது பகுதி, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. திறனல்ல அப்படின்னா என்னது? தேவையில்லாத விஷயங்கள், துன்பம் தரக்கூடிய விஷயங்கள். அதை தற்பிறர் பிறர் செஞ்சாலும் என்ன செய்யணும்? நோனொந்து துன்பம் வந்து என்ன செய்யக்கூடாது? அறநல்ல செய்யாமை நன்று. நம்ம நம்மளை நம்மளை மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை யாராவது செஞ்சாலும் செஞ்சாலும் என்ன செய்யணும்? நம்ம பொறுமையாக இருக்கணும். மனசு வலிச்சு டக்குன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த துன்பத்தை நினச்சி வருந்தி அறநல்லாத விஷயங்களை நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அது அடுத்தவங்க செய்கிற தவறுனால டக்குன்னு கோவப்பட்டு அவன் செய்ததை விட மோசமான ஒரு இழிவு செயலை நம்ம செஞ்சிடக்கூடாது, பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறார். சிறநல்ல அப்படி திறனல்ல அப்படிங்கிறது செய்யத்தக்காத செயல்களை செய்கிறது. நோ நொந்தி, அந்த அந்த நோங்கிறது அந்த துன்பம், அந்த துன்பத்துக்கு ஒரு எழுத்து ஒரு மொழியில் நோனா துன்பம்னு வரும்ல, அந்த துன்பத்துக்கு வருந்தி அவனை திரும்ப அவனுக்கு வந்து நம்ம தீங்கு செய்யக்கூடாது. தற்பிறர் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை. செய்யினும் இழிவு சிறப்புமை. செய்யினும் செஞ்சாலும், அவன் செஞ்சாலும் அவன் செய்கிறது தவறு தான், அது ஒரு இழிவான விஷயந்தான், அந்த இடத்துல அப்படி சொல்கிறது, செஞ்சாலும் நீ இதை பொறுத்து போ அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அந்த மாதிரி இழிவு கருதி இந்த உம் உம் வந்ததுனால அதை இழிவு சிறப்புமே அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததா நொந்து, ஊ ஈயில் முடிஞ்சதுன்னா வினையெச்சம். அரண் இரண், அறம் அறம் திறம் அப்படின்னு வரணும். அது என்ன செஞ்சிருக்கு? கடைசி வாரத்து கடைசி எழுத்து மாறி அதே பொருளை தான் கொடுக்குது. அப்படி வந்துச்சுன்னா அதை ஈற்று போலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடார். மிகுதியான், மிகுதியான் அப்படின்னா யாரு? மனசு இருக்குது, ரொம்ப திமிரு பிடிச்சவங்க. மிக்கவை, மிக்கவை என்னது? தீமை. அப்போது ரொம்ப செருக்கு, ரொம்ப ரொம்ப ஒரு ஈகோ பிடிச்சி தீங்கு செய்தால் கூட செய்தவரை நம்ம எப்படி வெல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. தகுதி, தகுதிங்கிற இந்த இடத்துல என்ன கொடுக்குது? பொறுமை. அவன் தன்னுடைய இருமாப்பினால் செருக்கினால் நமக்கு தீங்கு செஞ்சால் கூட நாம் எதனால் பொறுத்துக்கிடணும்? நம்மளுடைய பொறுமையை பயன்படுத்தி அவனை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். செய்தார் செய்தாரை இப்படி கொடுத்தாலும் அது என்னது? வினையாளனையும் பேர் தான். ஏன்னா செய்தார் கூட என்னது? வேற்றுமை ஒரு பை சேர்ந்துருக்கு, அவ்வளோதான், வினையாளனையும் பேர் தான் அது. விடல் அல் ஈற்று வியங்கோல் வினை முற்று.
இது எப்படி பொறுத்துக்கிட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்குது. அடுத்த கேள்வி, அடுத்த குறள், துறந்தாரின் தூய்மை உடையவர் யாரு? இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோற்பிவர். துறந்தார், முதல்ல துறந்தாரின் தூய்மை உடையவர், துறந்தவரை விட தூய்மை உடையவரா யாரு? இறந்தார் வாய், இறந்தவர்கள் அப்படின்னா வரம்பு கடந்தவர், ஒரு விஷயத்தை கடந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லுவோம். இந்த உலகத்தை ஒத்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, கடந்து போயிட்டாங்க. இந்த இடத்துல வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, வாய் இறந்தார் வாய்னா தன்னுடைய வாயை எல்லையை கடந்து பேசுகிறவங்க அப்படின்னா ஒரு வரம்பு இருக்குது, இவ்வளோ தான் பேசணும்னு. அதை மீறி ரொம்ப தவறாக பேசுகிறவங்கள இறந்தார் வாய் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். வரம்பு கடந்து பேசுகிறவன் அப்படி இன்னா சொல், இன்னா சொல்னா சொல்லக்கூடாத சொல், தீய சொல்ல. நோற்கிற்பவர்னா நோன்புனா பொறுமையாக காத்திருக்கிறது, அதை தான் நோற்கிற்பவர் அப்படின்னா பொறுத்துக்கிறவர். அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா துறந்தவரை விட தூய்மை உடையவர் அப்படின்னு போட்டிருக்கான். துறந்தவர் அப்படின்னா உலகத்தில் உள்ள பற்றுகளெல்லாம் மறந்த அந்த துறவி, அந்த துறவியரை விட தூய்மையானவர் யார் அப்படின்னா தமக்கு தம்ம தம்மை வந்து ரொம்ப அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு ஆளுடைய சொல்லை பொறுத்துக்கிறவர் வந்து துறவியரை விட மேலானவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இதை கேள்வியாக கூட கேட்பாங்க, துறவியரை விட வே மே துற துறவியரினும் மேலானவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஆப்ஷனில் என்னது, இறந்தார் வாய் இன்னாச்சொல் நொறுக்கியிருப்பவர், அல்லைன்னா இந்த நோர்க்கி இன்னாச்சொல் நோர்க்கியிருப்பவர் அப்படிங்கிற வார்த்தையை கொடுப்பாங்க ஆப்ஷனில். அடுத்ததாக இந்த துறந்தார் அப்படின்னா பற்றை விட்டவர், துறவி இப்படிலாம் சொல்லுவோம். இறந்தார்னா வர வரம்பு கடந்தவர், அதான் இறந்தார்னா செத்துட்டார்னு சொல்லுவோம். இங்கே வாய் கடந்து வரம்பு கடந்து பேசுகிறவர், இன்னா சொல் தீய சொல். அடுத்ததாக நோர்க்கிற்பவர், நோர்க்கிற்பவர்னா பொறுமையாக இருக்கிறவர். இறந்தார், துறந்தார், நோர்க்கிற்பவர் இதெல்லாம் வினையால் அணையும் பெயர். இன்னா சொல், ஆ இந்த இடத்துல ஆன்னு எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கிட்டது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து இறந்தார், இறந்தார் இற இது வந்து பகுதி, ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி, இங்கே இந்துங்கிறது சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை. பகுபதல் உறுப்பினம் கேட்க போகிறது இல்லை, இருந்தாலும் கொடுத்துருக்கதை அப்படி ரீட் பண்ணி விட்டுடுவோம். உண்ணாது நோற்பார் பெரியர். மொதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க, உண்ணாமல் நோ நோன்பு இருக்கிறவங்க யார்? பெரிய ஆள். உண்ணாமல் நோன்பு இருக்கிறவங்க பெரிய ஆள். பிறர் சொல்லக்கூடிய இன்னாச்சொல் நோற்பாரின் பின், இன்னாமல் நோன்பு இருக்கிறவன் பெரிய ஆள் தான், ஆனால் அவங்க யாருக்கு பின்னாடி நிற்பாங்க? அவங்க ரெண்டாவது ஆளாக ஆயிடுறாங்க. யாருக்கு பின்னாடி நிற்பாங்க? பிறர் சொல்லக்கூடிய என்ன சொல்ல பொ பொறுக்கிறவங்களுக்கு பின்னாடி. அப்போ பொறுக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு. பொறுக்கிறவங்க வந்து யாரை விட பெரிய ஆள்? சாப்பிடாம நோன்பு இருந்து ஒரு ஒழுக்க நெறியை பின்பற்றுறவங்களை விட பெரிய ஆள். பிறர் பிறர் சொல்லக்கூடிய, ஏன்னா உண்ணாமல் நோன்பு இருக்கிறங்கிறது தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அந்த விட ரொம்ப சிறப்பான விஷயம்னு வள்ளுவர் எது எது மேலானது அப்படின்னு எதை சொல்கிறாரு? பிறர் சொல்லக்கூடிய இன்னா சொல்லை பொறுத்து கொள்பவர் தான் மேலானவர் அப்படின்னு சொல்கிறார். நோற்பார்னா நோன்பு மேற்கொள், இன்னா சொல் அப்படின்னா தீய சொல். திரும்ப பார்த்துருக்கோம். உண்ணாது ஊ ஈ ஊன்னு வந்துச்சுன்னா வினையெச்சம். ஸோ இதோட ரெண்டாவது அதிகாரம் முடிஞ்சது. அடுத்த கிளாஸில் அடுத்த அதிகாரம் பார்க்கலாம். நன்றி.